வணக்கம். Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு dhanusu rasi அன்பர்களுக்கு உண்டான வைகாசி மாதத்துக்குரிய பலன்கள். குருவை ஆட்சி வீடாக கொண்ட உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ உங்கள் ராசிநாதன் 6ல் போய் மறைஞ்சிட்டாரே, நம்ம கெடுதல் வந்துருமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு எழும். ஆனால் இந்த மாதம் உங்கள் ராசிநாதனான குரு பகவான் சூரியனோட இணைஞ்சிருக்கார். சூரியனுங்கிறது யாரு? பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்யாதிபதி. அப்போ பாக்யாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய, உங்க என்ன ஓட்டத்தில் என்ன பாக்கியம் வேணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு தனபாக்கியம் வேணுமா, இல்லை ஒரு குழந்தை பாக்கியம் வேணுமா, இல்லை ஒரு வேலை இல்லை ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் என்கின்ற எண்ணம் இருக்கிறதா, ஸோ அத்தனையும் எது நினைக்கிறீர்களோ அது செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல யோக மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. அதே போல உங்க குரு பகவான் உங்க ராசிநாதன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலக காத்து கொண்டிருக்கிறது. கணவன் மனைக்குள்ள ஒரு நல்ல அன்னோனியம் இல்லையா, இந்த மாதத்திலிருந்து ஒரு நல்ல அன்னோனியம் வருவதற்கான உங்களை ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பிரிந்து ரெண்டு பேரும் ஒரு சைடில் இருக்கிறீங்களா, இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். என கடந்த சில காலங்களாக உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது, பொருளாதார ஏற்றம் இல்லை, பணம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது, பணம் அப்படி வந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் செலவாகி கொண்டிருந்தது. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கின்ற dhanusu rasi என்பர்கள் இப்போ தனம் உங்கள் கையில் சேரக்கூடிய மாதம். ஏன்னா தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூலத்திரிகோணம் பலம் பெற்று தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பொருளாதாரம் ஏற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. வாக்கு பலப்படக்கூடிய தன்மை, பேச்சு பலப்படக்கூடிய தன்மை, உங்கள் பேச்சு எப்படி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி பேசக்கூடிய தன்மை, பேச்சினால வருமானம் ஈட்டக்கூடிய தன்மை, சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நீதித்துறை, ஸோ இந்த மாதிரி துறைகளில் வக்கீல் சார்ந்த விஷயங்கள், ஒரு மார்க்கெட்டிங் ஜாபாக இருப்பவர்கள், ஒரு கன்சல்டிங் துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது பேச்சை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய அத்தனை dhanusu rasi அன்பர்களுக்கும் கூடுதல் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது. மூன்றாம் இடத்துல சனி இருப்பது நல்லது. அப்போ உபஜயஸ்தானத்தில் சனி இருக்கும்போது அந்த சனி ஆட்சி பலத்தோட வலிமையாக இருப்பது கூடுதல் பலத்தை தரக்கூடியது, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும், எதையும் சாதிக்கலாம், உத்வேகம் படக்கூடிய தன்மை, மனரீதியில் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய வாய்ப்புகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஊடகத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், அதாவது சினிமா துறையில் இருக்கின்றவர்கள், அந்த ஊடகத்துறையில் தன்னுடைய பேச்சை முதலீடாக செய்யக்கூடிய தொழிலில் இருப்பவர்கள், ஸோ இவர்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாதம், புகழ் பெறக்கூடிய ஒரு மாதம், புதிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக அமைகிறது. 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். 12ஆம் அதிபதி இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதையும், ஏன்னா ராகு அங்கே இருக்கார். ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் அல்லவா, விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம் அங்கே சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்கள் சுகஸ்தானத்தையும் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா ஹெல்த்லேயும் கொஞ்சம் அப்பப்போ சில ட்ரபுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ராகுங்கிறது பிரம்மாண்டம் அல்லவா, அப்போ பிரம்மாண்டமாக பெரிய ஒரு வீடு கட்டணும், அழகாக ஒரு வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருக்கும். அந்த எண்ணம் ஈடேறுவதற்கு அதற்கு நீங்கள் ஒரு கடனை அப்ளை பண்ணுறீங்க, கடனை வாங்கணும் அப்படின்னா கடன் கிடைக்கும். ஏன்னா குரு 6ல் உட்கார்ந்துருக்கார், உங்கள் ராசிதிபதி 6ல் இருக்கார் அல்லவா, அப்போ கடனை நோக்கி உங்கள் எண்ணங்கள் செல்லும். கடனை வாங்கி கடன் மூலமாக டெவலப் பண்ணக்கூடிய தன்மைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 5ஆம் இடத்துல புதன் உட்கார்ந்திருக்கார், ஏழுக்குரியவன் 5ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ 5ஆம் இடம் என்பது ஒரு காதல் ஸ்தானம் அல்லவா, அந்த ஸ்தானத்தில் புதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ புதனுங்கிறது நல்லா பேசி அழகாக பேசி காதல் வளர்ப்பதற்கு உரிய ஒரு தன்மை, காதலில் இருப்பவர்களும் கூட ஒரு நல்ல ஒரு அனுகூல மேன்மை தரக்கூடிய தன்மை. என செவ்வாயும் அந்த 5ஆம் இடத்தில் பெற்று வலுப்பெற்றிருக்கிறதுனாலையும் அந்த காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் காதல் ஒரு சிலருக்கு வரும். அதே சமயத்தில் அது சூரியனோட இருக்கிறனால அந்த காதலும் உங்கள் தகப்பனார் உங்கள் வீட்டுக்கு தெரியக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அதன் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்தில் இருக்கின்ற காரணத்தால் நல்ல வேலை கிடைக்கும். இதுவரைக்கும் ஒரு நல்ல திருப்தியான வேலை இல்லை, படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலை செய்கிறேன், ஏதோ ஒரு சம்பளம் வருது, ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்கள் இப்போ இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடித்த வேலை கிடைக்கும். மாற்றத்துடனுடைய நல்ல வேலை, ப்ரமோஷன் கூடிய வேலைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சூரியன் அங்கே 6ல் இருக்கார் அல்லவா, சூரியன் அரசாங்கத்துக்கு காரகன் அல்லவா, அந்த அரசாங்கத்துக்கு காரகன் உங்கள் ராசியோடு சேர்ந்து 6ஆம் இடத்ததிபதி வலுப்பெற்றிருக்கக்கூடிய இந்த இதில் அரசு துறையில் என்ட்ரி ஆகணும் என்கின்ற ஆர்வம் ஒரு சிலருக்கு தூண்டுதல் கொடுக்கும். அல்லது ஏற்கனவே அரசு துறையில் போகணும், அதில் படித்து கொண்டிருப்பவர்கள், அதுக்கு எக்ஸாம் எழுதுபவர்கள், அதற்கான முயற்சி எடுப்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய தன்மை.
ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கிற, ஏன்னா உனக்கு ப்ரொமோஷன் வரணும், ஒரு 2 வருடமாக ப்ரொமோஷன் தடைப்பட்டு கொண்டு இருக்கு, ஏதோ ஒரு ரூபத்தில் தொல்லைகள் அனுபவித்து கொண்டிருந்த ஒரு ப்ரொமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மைகள். சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால கலைத்துறை சார்ந்த துறையில், எந்த துறை கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அங்கே உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள். இதுவரைக்கும் கலைத்துறையில் இருக்கிற சாதிக்கவே முடியலையே, பல காலமாக அதில் நான் இன்னும் கீழ்நிலையிலேயே தான் இருக்கிறேன், எத்தனையோ படிகள் எடுத்தெடுத்து வைக்கிறேன், கொஞ்சம் கீழே சறுக்கிட்டே இருந்ததுன்னா இப்போது உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. கலைத்துறை, கலை சார்ந்த விஷயங்கள், அழகு சம்பந்தப்பட்ட தன்மைகள், உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி தரக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏழுக்குரியவன் 5ஆம் இடத்துல இருக்கார். ஏழுக்குரியவன் தனக்கு 11ஆம் இடத்துல இருப்பது நன்மை. குரு போய் 6ல் மறைஞ்சிட்டாரே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் குரு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார் அல்லவா, அப்போ குடும்பத்தை ஒரு உறுப்பினருக்கு இணைத்துக் கொள்ளணும் அல்லவா. உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்கும்போது நிச்சயமாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் எந்த தடையும் கிடையாது அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அஞ்சுக்குரியவன், அதாவது அஞ்சுக்குரியவனான செவ்வாய் ஆட்சி பலம் பெறப்போகிறார். அப்போ விளையாட்டுத் துறையில் இருக்கின்றவர்களுக்கு விளையாட்டில் அதில் போய் என்ட்ரி ஆகணும், அதில் போய் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு கூடுதல் பலம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எப்போன்னா வைகாசி 19ஆம் தேதி அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அத்தனை விளையாட்டுத்துறை அதில் இருக்கிறவர்கள் அல்லது விளையாட்டு உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட பொருள்களை விற்பனை செய்பவர்கள் அல்லது உடற்பயிற்சி கூடங்களை அமைத்து அதை நிர்வாகப்படுத்தி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல மாதமாக, நல்ல லாபமாக, உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். தந்தையின் மூலமாக நல்ல பல அனுகூலங்கள், என்ன சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள். என சனியை 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியனும் போய் 6ல் தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ ஏதாவது சின்ன சின்ன கருதுவார், உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும், பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றம் நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. படிப்பு சார்ந்த விஷயத்தில் மாற்றம், நீங்கள் இங்கே உங்கள் ஊர்லேருந்து வெளியூருக்கு போய் இங்கே ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அல்லது காலேஜில் போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள், தன்னுடைய ஊரை விட்டு வெளியே சென்று படிக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பாக இருக்குது. குரு பகவான் 12 பார்த்து சுபத்துவப்படுத்துறதுனால 12ஆம் இடம் என்பது வெளிநாடு, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், வெளிநாடு, வெளி சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று ஆர்வமுடைய விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு, அதாவது நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு கொடுங்க, உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.